ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட். எங்கள் ஹாஸ்பிட்டலில் கர்ப்பப்பை புற்றுநோய்க்கு எதிரான வேக்சினேஷன் டிரைவ் நடக்குது. கர்ப்பப்பை புற்றுநோய் இந்தியாவில் செகண்ட் மோஸ்ட் காமன் கேன்சர். அதே மாதிரி இந்த புற்றுநோயினால் நிறையா பெண்கள் இறந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த கேன்சர் வந்து தடுப்பூசி போட்டால் தடுக்க முடியும். வழக்கமாக இது கடையில் போய் வாங்கினீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறுரூபாய் கிட்ட ஆகும். மார்ச் எட்டாம் தேதியும் ஒன்பதாம் தேதியும் எங்கள் ஹாஸ்பிட்டலில் இந்த வேக்சினேஷன் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. மெயினாக கல்யாணம் ஆகாத பெண்களும் ஒம்போதுலேருந்து இருபது வயசில் இருக்கிற பெண்களும் இந்த வேக்சின் போடுறதுக்கு எலிஜிபிள். சப்போஸ் இந்த வேக்சின் பற்றி ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுனாலோ, இந்த வேக்சினால் என்ன சைட் எஃபெக்ட் இருக்குன்னு ஏதாவது தெரிஞ்சுக்கணுன்னா கேம்பில் டாக்டர்ஸ் இருப்பாங்க. இந்த வேக்சினேஷன் டிரைவ் பற்றின டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக இருக்கிற பேம்ப்ளெட்டை என்னோடய ஸ்டோரியில் இன்றைக்கி நான் லிங்க் பண்ணியிருக்கேன். வேறு யாருக்கும் இந்த வேக்சின் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு இந்த ஸ்டோரியை ஷேர், இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க.